முக்கிய செய்தி, குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் NDA கூட்டணியின் வேட்பாளர் Cp Radhakrishnan வெற்றி பெற்றிருக்கிறார். குடியரசு துணைத் தலைவர் பதவிக்கான வாக்குப்பதிவு காலை 10 மணிக்கு தொடங்கி மாலை 5 மணியுடன் நிறைவு பெற்ற நிலையில் வாக்குப்பதிவு நடைபெற்றதில் பெரும்பான்மைக்கு 392 வாக்குகள் தேவை என்ற நிலையில் இந்த தேர்தலில் தற்போது Cp Radhakrishnan வெற்றி பெற்றிருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், விவரங்கள்.
சரவணன் வணக்கம். குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் பாஜக கூட்டணி வேட்பாளராக இருக்கக்கூடிய Cp Radhakrishnan 100 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறார். உச்ச பதவியில் ஒரு தமிழர் என்பது மிகப்பெரிய ஒரு பெருமையாக கருதக்கூடிய ஒரு நிகழ்வாக பாஜகவினர் தெரிவித்திருக்கிறார்கள். குடியரசு துணைத் தலைவராக பதவி வகித்த ஜெகதீப் தனது உடல்நிலை காரணமாக காட்டி கடந்த 21ஆம் தேதி திடீரென பதவியை ராஜினாமா செய்தார். அவரது பதவி விலகலை குடியரசுத் தலைவர் உடனடியாக ஏற்றுக்கொண்டார். இதையடுத்து புதிய குடியரசு துணைத் தலைவர் தேர்வு செய்வதற்கான தேர்தல் என்பது செப்டம்பர் 9ஆம் தேதி நடைபெறும் என இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்தது. மத்தியில் ஆளும் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் தமிழரான Cp Radhakrishnan வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார். இந்திய கூட்டணி சார்பில் தெலுங்கானாவை சேர்ந்த உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி சுதர்சன் ரெட்டி களத்தில் இருந்தார். இதனால் வாக்குப்பதிவு நடைபெறுவது உறுதியானது. குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் வாக்களித்த அனைத்து எம்பிக்களுக்கும் உரிமை உள்ளது என மக்களவை மொத்தமுள்ள 543 உறுப்பினர்களில் ஒரு இடம் மட்டுமே காலியாக இருந்தது. மாநிலங்களவையை பொறுத்த வரைக்கும் மொத்தம் இருக்கக்கூடிய 245 உறுப்பினர்கள் பணியிடங்களில் 6 இடங்கள் காலியாக இருந்தது. ஒரு அவைகளையும் சேர்த்து மொத்தமாக 781 உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். 7 எம்பிக்களை கொண்டுள்ள பிஜு ஜனதா தளம், 4 எம்பிக்களை கொண்டிருக்கக்கூடிய பாரதிய ராஷ்டிர சமிதி ஆகியவை தேர்தலை புறக்கணிப்பதாக அறிவித்தன. 11 எம்பிக்களை வைத்திருக்கக்கூடிய ஜெகன்மோகன் ரெட்டி YRS Congress பாஜகவிற்கு ஆதரவு அளிப்பதாக தெரிவித்தது. இந்த நிலையில்தான் இன்று காலை முதல் ஆளாக பிரதமர் மோடி தனது வாக்குப்பதிவை செய்தார். அடுத்தது ராஜ்நாத் சிங், அமித்ஷா, நிதின் கட்கரி என உள்ளிட்ட அமைச்சர்கள் வரிசையாக வாக்கு செலுத்தினர். காங்கிரசினுடைய மூத்த தலைவர் சோனியா காந்தி, ராகுல் மற்றும் மல்லிகார்ஜுனா கார்கே உள்ளிட்டோரும் தங்களுடைய வாக்குகளை அளித்தார்கள். குறிப்பாக தமிழகத்திலிருந்து மக்களவை, மாநிலங்களவை நியமன உறுப்பினர் இளையராஜா என மொத்தமாக 63 பேர் தங்களது வாக்குகளை செலுத்தினர். விறுவிறுப்பாக நடந்த வாக்குப்பதிவு சரியாக மாலை 5 மணிக்கு நிறைவு பெற்று சுமார் 6 மணிக்கு வாக்கு எண்ணிக்கை என்பது தொடங்கியது. வாக்கு எண்ணிக்கையின் முடிவில் குடியரசு துணைத் தலைவராக தேர்தலில் Cp Radhakrishnan வெற்றி பெற்றதாக தேர்தல் நடத்தும் அதிகாரி PC Modi அறிவித்தார். மொத்தமாக 98.2% வாக்குகள் பதிவாகியிருந்தன. அதில் Cp ராதாகிருஷ்ணனை பொறுத்த வரைக்குமே 452 வாக்குகளை பெற்று அவர் வெற்றி பெற்றார். அவரை எதிர்த்து இந்தியா கூட்டணி சார்பில் போட்டியிட்ட சுதர்சன் ரெட்டி 300 வாக்குகளை பெற்று தோல்வி அடைந்தார். விரைவில் Cp ராதாகிருஷ்ணனுடைய அந்த பதவியேற்பு விழா நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. Cp ராதாகிருஷ்ணனை பொறுத்த வரைக்கும் 68 வயதாகிறது. RSS சித்தாந்தத்தை தனது இளமை காலம் முதலேயே பின்பற்றி வந்தவர். பாஜகவினுடைய மாநில தலைவராகவும் கேரள மாநில பொறுப்பாளர் உள்ளிட்ட பல்வேறு பதவிகளை வகித்தார். அதே போல பல்வேறு தேர்தல்களிலும் அவர் போட்டியிட்டிருக்கிறார். குறிப்பாக 99ஆம் ஆண்டு நடந்த மக்களவைத் தேர்தலில் வென்று எம்பியாக பணியாற்றினார். ஜார்க்கண்ட் மாநில ஆளுநராக, தெலுங்கானா மற்றும் புதுச்சேரி மாநிலங்களின் பொறுப்பு ஆளுநராகவும் வகித்திருக்கிறார். கடைசியாக கடந்த ஆண்டு ஜூலை மாதம் முதல் மகாராஷ்டிரா மாநிலத்தினுடைய ஆளுநராக பொறுப்பு வகித்து வந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதன் மூலம் தமிழகத்தை சேர்ந்த ஒருவர் குடியரசு துணைத் தலைவர் பதவியை அலங்கரிப்பது என்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு அரசியல் கணக்குகள் இருந்திருந்தாலும் தமிழகத்தை சேர்ந்த தமிழர் ஒருவருக்கு இந்த உயரிய பதவி என்பது அளித்திருப்பது பாஜகவினரிடையே ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. சென்னை டி நகரில் இருக்கக்கூடிய பாஜகவினுடைய தமிழக தலைமை அலுவலகமான கமலாலயத்தில் அதற்காக பட்டாசு எல்லாம் வெடித்து இனிப்பு வழங்கி அவர்கள் கொண்டாடி தீர்த்திருக்கிறார்கள். மாநில தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் தலைமையில் பட்டாசு வெடித்து தற்பொழுது அவர்கள் உற்சாகமாக கொண்டாடி இருக்கிறார்கள். சரவணன்.
ராஜேஷ், இந்த வெற்றி குறித்து பாஜகவினரும் என்டிஏ கூட்டணியினரும் என்ன சொல்றாங்க?
ஒரு தமிழருக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் வகையில் பிரதமர் மோடி, அமித்ஷா ஆகியோர் இணைந்து இந்த முடிவை எடுத்திருக்கிறார்கள். அவரை வெற்றி பெற வைத்திருக்கிறார்கள். நாங்கள் 422 வாக்குகள் தான் வரும் என்று நாங்கள் எதிர்பார்த்திருந்தோம். ஆனால் 452 வாக்குகள் வந்திருக்கிறது என்றால் தமிழருடைய முக்கியத்துவத்தை அனைவரும் உணர்ந்திருக்கிறார்கள். இது மிகப்பெரிய ஒரு உற்சாகத்தை எங்களுக்கு அளித்திருக்கிறது என்று அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். சிபி ராதாகிருஷ்ணனுடைய வெற்றி என்பது ஏற்கனவே உறுதி செய்யப்பட்ட ஒன்றாக இருந்தாலும் அவருடைய அந்த அதிகாரப்பூர்வ வெற்றி அறிவிப்பு என்பது தற்போது வெளியாகி பாஜகவினரிடையே ஒரு உற்சாகத்தை நம்மால் காண முடிகிறது. அதே நேரத்தில் கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்களும் அவருக்கு பூங்கொத்து கொடுத்து வாழ்த்து தெரிவிக்கக்கூடிய அந்த காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. சிபி ராதாகிருஷ்ணனை பொறுத்த வரைக்குமே அனைத்து தலைவர்களுமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நபராக திகழ்ந்திருக்கிறார். அவர் மாநில தலைவராக இருக்கும் பொழுதும் சரி, ஜார்க்கண்ட், மகாராஷ்டிரா உள்ளிட்ட மாநிலங்களில் ஆளுநராக இருக்கும் பொழுதும் சரி, அங்கு மகாராஷ்டிராவில் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை எழும்போது கூட அவர் சரியாக கையாண்டார் என்ற விமர்சனங்களும் நம்மால் பார்க்க முடிகிறது. இப்படி அவருடைய கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய தேசிய ஜனநாயக கட்சியில் கூட்டணியில் இருக்கக்கூடிய அனைத்து தலைவருமே பாராட்டக்கூடிய ஒரு நபராக Cp Radhakrishnan இருந்திருக்கிறார். அதனால்தான் அவருக்கு கிட்டத்தட்ட நாங்கள் எதிர்பார்த்ததை விட 30 வாக்குகள் அதிகமாக அவர் பெற்றிருக்கிறார் என்பது எங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது என்று பாஜகவினர் உள்ள தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கக்கூடிய அனைவரும் தெரிவிக்கக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. சரவணன்,
தற்போது இந்த வெற்றியை கொண்டாடுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பதை பார்க்க முடிகிறது. இந்த நிகழ்ச்சியில் யார் யார் கலந்து கொள்வார்கள்? இதில் Cp Radhakrishnan உரையாற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா?
தற்போது வரைக்கும் அதற்கான ஏற்பாடுகள் என்பது நடைபெறுவதாக தெரியலை. ஏனென்றால் அவருக்கு அந்த வாழ்த்து தெரிவிக்கக்கூடிய அந்த நிகழ்வுகள் மட்டுமே இருக்கிறது. விரைவில் அவர் பதவி ஏற்பார். பதவி ஏற்ற பிறகுதான் அவருடைய அந்த பதிலுரையோ அல்லது தொடக்க உரையாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நாடு முழுவதுமே மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு என்பது எழுந்திருக்கிறது. ஒரு தமிழராக உயர் பதவியில் Cp Radhakrishnan அமர வைக்கப்பட்டிருக்கிறார். அவர் என்ன உரையை நிகழ்த்த இருக்கிறார் என்பது நாம் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். அதே நேரத்தில் அவருக்கான வாழ்த்து மலையில் அவர் நனைந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து தலைவர்களும் எம்பிக்களும் அவருக்கான அந்த வாழ்த்தை தொடர்ச்சியாக தங்களுடைய நேரடியாகவும் சமூக வலைதளங்கள் மூலமாக அவருக்கு தெரிவிக்கக்கூடிய அந்த நிகழ்வுகளை நம்மால் பார்க்க முடிகிறது. ஒரு தமிழராக மிகப்பெரிய ஒரு உயரிய பதவியில் அவர் வந்திருப்பது என்பது அனைவருக்கும் மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும் என்று நயினார் நாகேந்திரன் உள்ளிட்டோர் தெரிவித்த அந்த காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. சரவணன்.